நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான கொம்பு தேன். கொம்பு தேன் அப்படின்னா மரத்தில் தேனி கூடு கட்டி அதுலேருந்து எடுக்கக்கூடிய கொம்பு தேன். இந்த தேன் சூப்பராக இருக்கும். ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்தது. இது வேப்ப மரத்தில் வச்சிருந்த தேன். இந்த வேப்ப மரத்தில் வச்சிருந்த கொம்பு தேன். இந்த கொம்பு தேன் வந்து மரத்தில் ஏறி தான் எடுக்கணும். நிறைய மரங்களில் வைக்கும். குறிப்பாக கருவேல மரத்தில் வைக்கும், இல்லாட்டினா இதே மாதிரி வேப்ப மரத்தில் வைக்கும். இதே மாதிரி நல்ல கிராமங்களில் உள்ள மரங்களில் வைக்கும். ஏன் சிட்டி சைடில் கூட ஒரு சில இடங்களில் ரொம்ப ரேராக பில்டிங்கில் வைக்கும். பில்டிங்கில் உள்ள கம்பியில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் வைக்கும். ஆனால் இது கிராமங்களில் நம்ம ஈஸியாக பார்க்க முடியும். சூப்பராக இருக்கும். இந்த தேன் ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்தது. இது இந்த மரங்களில் வைக்கிறது, வேப்ப மரத்தில் வைக்கிறதுனால வேப்பம்பூல இருந்த மகரந்தத்தை எடுத்து அதில் உள்ள தேனை தான் சேகரிக்கும். அதனால் ரொம்பவே ஒரு சூப்பரான தேன் இந்த கொம்பு தேன். இந்த கொம்பு தேன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கொம்பு தேன் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு டோர் டெலிவரி செய்யப்படும். சூப்பரான இந்த கொம்பு தேன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Vivasayam Athisayam சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.